திருமங்கலம் அருகே பேரையூர் பகுதியில் புதிய சாலை அமைப்பதில் அடிக்கடி விபத்து. மேம்பாலம் சர்வீஸ் சாலை அமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே பேரையூர் பகுதியில் புதிய நான்கு வழிச்சாலை அமைப்பதால் அடிக்கடி விபத்து ஏற்படுகிறது. மேலும் பதினைந்து கிராமத்திற்கு செல்ல வேண்டிய சாலை பகுதியில் மேம்பாலம் சர்வீஸ் சாலை அமைக்கவில்லை எனவும் இதனை அமைத்து தர சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமாரிடம் கோரிக்கை வைத்ததை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். திருமங்கலம் அருகே பேரையூர் தாலுகா டி கல்லிப்பட்டி ராஜபாளையம் சாலையில் புதிய நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த சாலையில் காவெட்டு நாயக்கன்பட்டி விலக்கருகே சாலையை கடக்கும் பொதுமக்கள் மற்றும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்களும் சாலையில் அதிவேகமாக செல்லும் கனரக வாகனங்கள் மோதி விபத்து ஏற்படுத்தி இப்பகுதியில் பலர் உயிரிழந்தனர். இரவு நேரங்களில் அடையாளம் தெரியாத வாகனங்கள் மோதி அதிக விபத்துகளை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் இப்பகுதியில் உள்ள காவெட்டு நாயக்கன்பட்டி, கரையாம்பட்டி, அரசப்பட்டி, கூவலபுரம், மீனாட்சிபுரம், சின்னையாபுரம், தெய்வநாகையாபுரம், ஜாரி உசிலம்பட்டி, சின்ன சிட்டுலொட்டி, பெரிய சிட்டுலொட்டிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் காவெட்டு நாயக்கன்பட்டி விலக்கு பகுதியில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று இப்பகுதியில் புதிய மேம்பாலம் சர்வீஸ் சாலைகள் அமைக்க வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரிடம் கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று மூன்று மணி அளவில் காவெட்டு நாயக்கன்பட்டி விலக்கு பகுதியில் பதினைந்து கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் கூடியிருந்தனர். அவர்களை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் சந்தித்து மனுக்களை பெற்றார். மேலும் இப்பகுதியில் புதிதாக அமைக்கப்படுகின்ற நான்கு வழிச்சாலையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இப்பகுதியில் மேம்பாலம் சர்வீஸ் சாலை அமைத்தால்தான் பதினைந்து கிராம மக்களும் உதவியாக இருக்கும், இல்லையென்றால் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் சென்று சுற்றி வரும் சூழ்நிலை இருப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் செல்போனில் அறிவுறுத்தினார். தொடர்ந்து மேம்பாலம் சர்வீஸ் சாலை அமைக்க ஏற்பாடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.